சிம்மராசிக்காரர்கள் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. மூத்த சகோதர சகோதரிகளுடன் கொஞ்சம் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இளைய சகோதரர்கள் கூட நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அதாவது பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தைகள் மூலியம் பெருமையாக பெருமை வரக்கூடிய வாய்ப்பும், அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெற்று போகிறது. உங்களுக்கு திடீர் பணயோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக வரும். அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா சப்தமத்தை வந்து குரு பார்க்குறார். இதன் மூலியமாக சனி பகவான் அந்த காலகட்டத்தில் வக்கர நிலையிலிருந்து மாறிடுறார். வக்கரம் முடிஞ்சு போயிடுறது அவருக்கு. அதனால் வந்து வக்கரம் பெற்ற குரு சனியை பார்க்குறார். அதனால் பிரச்சனைகள் வந்து ஓரளவுக்கு சற்று சுமாராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் சனி ஏழாம் இடத்தில் இருக்கிற வரலும் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் நிச்சயமாக வரும். இருந்தாலும் அவருடைய தாக்கம் சற்று கட்டுப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மேலே இருக்கக்கூடும் அப்படின்றத சொல்கிறேன். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்களேனால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கறதுனால எதிர்பாலினத்தவரோட சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் சுமூகமாக முடியும். அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய வீழ்ச்சி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லை. எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் வந்து சற்று பின்னடைவு ஏற்பட்டிருந்தால் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய தென்குடி திட்டை அப்படின்ற இடத்துக்கு, அதாவது இந்த தென்குடி திட்டைன்றது வந்து தஞ்சாவூர்லேருந்து ஒரு பாஞ்சு பாஞ்சு கிலோமீட்டர் ரேஞ்சில் இருக்குது. அங்கே போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வாங்கும். அந்த தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். இங்கே வந்து உங்களால் முடிஞ்ச தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது மஞ்சள் தானம் கொடுங்க, அது தவிர மஞ்சள் வஸ்திரங்கள் தானம் கொடுங்க, நெய் தானம் கொடுங்க, அதை தவிர வந்து உங்களால் முடிஞ்சது தேங்காய் தானம் கொடுங்க, வாழைப்பழம் தானம் கொடுங்க. அதை தவிர கோவிலில் வந்து அந்த சதுர்த்திக்கு சதுர்த்தி தேங்காய் உடைச்சுட்டே வாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நல்ல ஒருவான விமோசனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். அது தவிர பார்த்தோம்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் எப்பொழுதுமே டாம்பீகமாகவும் தான் என்ற அகங்காரத்தோடும் இருக்கக்கூடியவர்கள். இவர்கள் கொஞ்சம் பொறுமையாக செயல்படுவதன் மூலியமாக இந்த குரு அதிசார வக்கர பெயர்ச்சி நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றத சொல்கிறேன்.